வாடா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சமைச்ச பிள்ளை வீட்டை விட்டு வெளியில வந்து சேலம் பரப்புரையில மக்களை சந்திச்சு என்னென்ன பேசியிருக்கு பாருங்க. எதுக்கு இடையில சைக்கிள் கேப்ல டெல்லிக்கு 2 ட்ரிப் அடிச்சுட்டு வந்திருக்கு. நேற்று வரைக்கும் பால் பவுடர் தண்ணியில போட்டு பாலா குடிச்சுக்கிட்டு இருந்த அந்த அமுல் பேபி இன்னைக்கு இந்த சேலம் பரப்புரையில தைரியமா என்னென்ன பேசியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதோட இந்த சமாஜ பிள்ளை கிட்ட சொன்னது நீதானா அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் கொஸ்டினை கேட்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க அந்த அமுல் பேபிட்டு நம்மளும் கொஞ்சம் கொஸ்டினை கேட்போம்.
ஏ விஜய், வீட்டை விட்டு வெளியே வா. ஏ விஜய், பனையூர் விட்டு வெளியே வா.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னாவது தெரியுமா? இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, அது மத்தவங்களுக்கு வேணா ஸ்டேட்டா இருக்கலாம். என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
ஓ தெரியுமே, அதான் தளபதி சொல்லிட்டார்ல எல்லார் வீட்லயும் அவர் இருக்காருன்னு. அப்புறம் எதுக்கு நம்ம ஓட்டு போடுறதுக்கு ஓட்டுச்சாவடிக்கு போனோம்? அதான் அவர் நம்ம வீட்டுல இருக்காரு. அண்ணா என்னுடைய ஓட்டு உங்களுக்கு தானே அவர் படத்தை பார்த்து கத்தி சொல்லி வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு விசில் அடிக்கலாமே. எதுக்கு நம்ம பனையூர் வரையும் போய் நம்ம ஓட்டு போடணும்? பனையூர் வரைக்கும் போறதுக்கு பஸ் டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட்டு எவ்வளவு ஆகும்? டாக்ஸி செலவு எவ்வளவு ஆகும்? எத்தனை மணிக்கு ட்ரெயின் பிடிக்கணும்? எத்தனை மணிக்கு மொதல் பஸ் கிளம்புது? எவ்வளவு வேலை இருக்கு? ஃபேமிலியோட போனா கட்டுப்படி ஆகுமா? ஏன்னா அண்ணன் சிஎம் ஆனதுக்கு பிறகு எல்லாமே பனையூர்ல தான். தமிழ்நாட்டோட தலைநகர் இனிமே பனையூர் தான். செக்ரட்டரியேட் அமைக்க போறது இனிமே பனையூர்ல தான். அப்புறம் எதுக்கு நம்ம அவருக்கு போய் ஓட்டு போட்டுக்கிட்டு? மற்றபடி அவர் நெஞ்சில நம்மளும் நம்ம நெஞ்சில அவரும் மாறி மாறி குடியிருப்போமே, வேற என்னதான் பண்றது?
வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க. 1000, 2000, 3000, 4000, 5000ன்னு வாங்கிக்கங்க, சந்தோஷமா வாங்கிக்கங்க. எல்லாம் உங்க பணம் தான்.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
ஓ அப்படியா, ஐடியா நல்லா சூப்பரா தான் இருக்கு. அப்படியே அண்ணா இன்னொன்னு பண்ணலாம். கரூர்ல 41 பேர் இறந்தப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் இறந்த ஒவ்வொரு ஆளுக்கும் 10 லட்சம் ரூபாய் சொன்னாங்க. அண்ணா அதை 20 லட்சமாக்குனாரு. சூப்பர். அதனால இப்ப சிஎம் தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருக்கும் 5000 ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்ப அண்ணன் மக்களை கவர்றதுக்காக என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. பிப்ரவரி 20ஆம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுதாமே, அதான் அண்ணன் கேரியரோட உச்சம் எல்லாத்தையும் திறந்துட்டு மக்களுக்கு சேவையாற்றுறதுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்ப அவருக்கு எதுக்கு பணம்? அதனால ஜனநாயகன் படத்தோட டிக்கெட்டுக்கு எதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்? அண்ணனை விட்டு எல்லாருக்கும் டிக்கெட் ஃப்ரீயா கொடுக்க சொல்லுங்க. தமிழக மக்கள் நம்ம எல்லாரும் போய் ஜனநாயகன் படத்தை ஃப்ரீயா பார்ப்போம். அண்ணன் தான் அரசியல் சேவையாற்ற வந்துட்டார்ல, அப்புறம் எதுக்கு அவருக்கு டிக்கெட் காசு? அது ப்ரொடியூசரோட காசு தானே. அப்புறம் நம்ம எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு? இல்ல இது அண்ணனோட படம் மாதிரி வச்சுக்கலாம், அப்ப அது நம்ம படம் மாதிரி தான். அதான் தமிழ்ல ஒரு பாட்டு இருக்குல்ல, என் பணம் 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 அது ஓம் பணம்னு. அதனால எல்லாரும் ஃப்ரீயா வந்து ஜனநாயகன் படத்தை பாருங்கன்னு அண்ணன் சொல்லுவாரா?
உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுமா, அப்பா விஜய்னு சொல்லுப்பா அப்படின்னு நிறைய அந்த கியூட்டான வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். அதை தொடர்ந்து தயவு செஞ்சு அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியப்பா சித்தி சித்தப்பா
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க.
சார், இந்த லேகிய வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, ஐயோ போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பம் குழப்பம் என்ன விக்கிறோம்னே தெரியல.
ஆக குழந்தைகளை வச்சு அண்ணன் ஓட்டு கேட்கிறார். அவர் சொன்னது சரிதான். குழந்தைங்க சொல்றாங்களா விஜய் அண்ணா ஓட்டு போடுங்க, விஜய் அண்ணா ஓட்டு போடுங்கன்னு. என்ன குழந்தைங்களுக்கு வெக்கம்னா என்ன, மானம்னா என்ன, சூடுனா என்ன, சொர்ணம்னா என்னன்னு அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. ஏன் அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தமே தெரியாது அந்த குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்களுக்கு கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தியும் தெரியாது. அதுல இறந்த 41 பேர் நம்ம சகோதர சகோதரிகளும் தெரியாது. அந்த 41 பேர் இறந்ததுக்கு காரணம் தளபதி அண்ணான்னு தெரியாது.
அப்படியா?
அதனால கண்டிப்பா அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அந்த குழந்தைகளுக்கு அந்த உண்மை தெரிஞ்சிருந்தா, ஏ தற்குறி அம்மா, ஏ தற்குறி அப்பா, ஏ தற்குறி அண்ணா, ஏ தற்குறி தங்கச்சி, ஏ தற்குறி பெரியப்பா, ஏ தற்குறி சித்தப்பா, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொன்னா கொஞ்சம் கூட இல்லவே இல்லையா? இப்படி எந்த சினிமா நடிகை உங்க ஊருக்கு வந்தாலும் இப்படித்தான் விழுந்துடிச்சு ஓடி போய் பாப்பீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? அதனால தான் உங்க எல்லாரையும் தற்குறி தற்குறின்னு சோசியல் மீடியா ஃபுல்லா கிண்டல் அடிக்கிறாங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? அம்மா அப்பா அண்ணா அக்கா கொஞ்சமாவது உங்களுக்கு சுய அறிவு இருந்தா, தமிழ்நாட்டை பத்தி கொஞ்சமாவது அக்கறை இருந்தா, உங்களுக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லது நடக்கும்னு நம்பிக்கை இருக்கோ அந்த கட்சிக்கு போய் ஓட்டு போட்டுட்டு வந்து விசில் எடுத்து அண்ணா காதுல செவுளு கிளியிட வரைக்கும் ஊதுங்கன்னு கண்டிப்பா அந்த குழந்தைங்க சொல்லுங்க. அண்ணா இது ராங்ண்ணா, ஏற்கனவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இப்படி தற்கொலையாக்கிட்டீங்க, இப்ப குழந்தைங்களாவது கொஞ்சம் விட்டு வைங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ராங்குண்ணா. இதெல்லாம்
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 1% வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா, திராணி இருக்குதா?
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
அண்ணாவோட தில்லி யாருக்குமே வராதுங்க. 41 பேரை கொண்டுட்டு சிபிஐ விசாரணைக்கு 2 தடவை போனவரை பார்த்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பாருங்கடா எங்க அண்ணனை பாருங்கடா, எங்க அண்ணன் யாருக்கும் பயந்த கோழை கிடையாது. 2001 ஊழல் வழக்குல ராத்திரி போலீஸ் அரெஸ்ட் பண்ண போனப்ப ஐயோ காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க, என்ன கொல்றாங்கன்னு அலறி நாடகம் போட்ட கலைஞர் மாதிரி எல்லாம் எங்க அண்ணா கோழை கிடையாது. 41 பேர் கொன்னாலும் தைரியமா சிபிஐ என்கொயரி அட்டன் பண்ணிட்டு வருவார் பாருங்க. அவரே சிபிஐ என்கொயரிக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு அவரே அந்த சிபிஐ விசாரணை எதிர்க்கிற மாதிரி தில்லா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு காலர் தூக்கிட்டு போவார் பாருங்க.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
அதான்டா எங்க தளபதினு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இந்த பிஸ்மி, மதன் கௌரி, அந்தணன், தமிழ் டியூப்லைட் தம்பி மாதிரி நிறைய தற்கொலைகள் தான் தில்லா பேசுறாங்கன்னு பார்த்தா தலைவரே பயங்கர தில்லான தற்கொலையா தான் இருக்காரு. மெர்சல் பட விவகாரத்துல இந்த படத்தில் விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லைன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்குறதுக்காக கடம்பூர் ராஜு வீட்டு வரைக்கும் போய் அவரை சந்திச்சு பேசின நம்ம தளபதியோட அந்த தில்லு.
ஆமா,
தலைவா படம் ரிலீஸ் ஆகுறதுக்காக டாடி கூட கொடநாட்டு வரைக்கும் போய் அம்மா எஸ்டேட்ல செக்யூரிட்டியை வேலை பார்த்த அந்த தில்லு.
அழக்கூடாது, நீ ஏன் அழுற? நீ தாதாடா டான்.
சர்க்கார் படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏடிஎம்கே கவர்மெண்டால பிரச்சனை வந்தப்ப அந்த இலவச மிக்சி கிரைண்டரை தூக்கி போட்டு நொறுக்குற சீனை ஃபுல்லா கட் பண்ணி படத்தை ஓட்டுன அந்த தில்லு.
ஆமா, எனக்கு மட்டும் எங்க ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிக்குது?
கரூருக்கு இவர் லேட்டா போனதுனால ஒரு 41 பேர் இறந்து போனப்ப திருச்சி ஏர்போர்ட்ல பிரஸ்காரங்க இவரை சுத்தி வளைச்சப்ப ஒரு வார்த்தை கூட விளக்கம் சொல்லாம விழுந்தடிச்சு ஓடுன அந்த தில்லு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
வெளியில பிரஸ் முன்னால வந்து பேச தைரியம் இல்லாம பிஸ்மி, அந்தணன், அப்புறம் அந்த மூணாவது குரங்கு மதன் கௌரி, தமிழ் டியூப்லைட் மாதிரி தற்கொலைகளை பேச வைக்கிற அந்த தில்லு. இந்த மாதிரி தில்லெல்லாம் எங்க தளபதி அண்ணாக்கு மட்டும் தான்டா வரும். யாரை பார்த்து கேக்குறீங்க தளபதி அண்ணாக்கு தில்லு இல்லைன்னு?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான், வேற யாரையும் நம்பி ஏமாற மாட்டோம். இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தலே. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு, ஒண்ணு தூய சக்தி tvk, இன்னொன்னு தீய சக்தி டிஎம்கே.
டேய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
அதாவது அண்ணனுடைய போட்டி டிஎம்கேவோட மட்டும்தானா? அதாவது எதிரி டிஎம்கே மட்டும்தான். இந்த ஏடிஎம்கே, பிஜேபி, விசி, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, பாமக அண்ணனோட எதிரி கிடையாது. அவங்கெல்லாம் அண்ணனோட கம்பேர் பண்ணும்போது சின்ன பசங்க, ஓரமா போய் விளையாடுங்கிறாரு அண்ணா. இப்ப அண்ணா என்ன சொல்ல வர்றாருன்னு புரியுதா? யார்கிட்ட அண்ணன் டோட்டலா சரண்டர் ஆகிட்டாருன்னு புரியுதா?
அங்கே மூணாவது ஒருத்தன் இருப்பானே.
அதாவது தளபதி அண்ணாவை கொஞ்சம் கூட சீண்டாத டிஎம்கேவை பார்த்து அவ்வளவு வாய் சவடால் விடுறாரு. ஆனா பிஜேபியில நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் தம்பி திரிஷா வீட்டை விட்டு வெளியில வான்னு அண்ணாவுடைய பர்சனல் விஷயத்தை போட்டு அவ்வளவு நோண்டி எடுக்கிறாரு. ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம அண்ணாவை போட்டு பாடா படுத்துறது யாரு? இந்த எல்லா சம்பவங்களுக்கு காரணம் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
அதை பத்தி பேசுவோமா?
ஆனா அவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் அண்ணா. ஆனா இவரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத டிஎம்கே கூட தான் அண்ணன் பயங்கரமா மோதிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சினிமால அப்படித்தானே இருக்காரு. இந்த ஃப்ரெண்டு அமெரிக்கா மாப்பிள்ள வில்லன்லாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ தாங்கிற மாதிரி இந்த எஸ்கே ஏகே கூட எல்லாம் கிடையாது.
என்னோட போட்டி உள்ள ஆர்கேங்கிற ரஜினி கூட மட்டும்தான் சினிமால எப்படி நம்பர் 1 ஆட்கள் கூட மட்டும் மோதி சண்டை போடுறாரோ அதே மாதிரி இந்த tvk உடைய போட்டி ஸ்ட்ரைட்டா டிஎம்கே கூட தான் அண்ணா சொல்றாரு. சினிமால இவருடைய சித்தாந்தம் ஐடியாலஜி என்ன பாத்தீங்கன்னா, இவருடைய ரோல் மாடலும் ரஜினி தான், இவருடைய தலைவரும் ரஜினி தான், அதே நேரத்துல இவருடைய எதிரியும் ரஜினி தான். இப்படி சினிமால எங்கும் ரஜினி மயம். பாருங்க, இதுல கூட ரஜினியோட கதம் கதம் டயலாக் தான் சொல்லிட்டு இருக்காரு.
விஜய நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கத்தம் கத்தம்.
இதே ஐடியாலஜி தான் பாலிடிக்ஸ்லயும் ஃபாலோ பண்றாரு. இவருடைய ரோல் மாடல்ல ஒருத்தன் கலைஞருங்கிறாரு, ஆனா இவருடைய எதிரி கட்சி கலைஞருடைய டிஎம்கேங்கிறாரு. இவர் தான் அப்படி யோசிக்காம பேசுறாரா, இல்ல இவருக்கு டயலாக் எழுதி கொடுக்குறவங்களாவது கொஞ்சமாவது யோசிச்சு எழுதி கொடுக்குறாங்களான்னு தெரியல. இவருடைய ஒவ்வொரு பரப்புரை தொடங்குறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட எம்ஜிஆர் படம், ரஜினி படம் பார்த்துட்டு தான் இவருக்கு பரப்புரை எழுதவே ஆரம்பிப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா இவருடைய ஒவ்வொரு பரப்புரை உள்ள ரஜினி மயம் எம்ஜிஆர் மயமா தான் இருக்கு, இல்லைன்னா அதை விட்டா விஜயகாந்த் மயம்.
பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே, கொஞ்சம் அத திருத்தி சொல்றேன், புலுகர் பெருமானே.
அப்ப நாங்க என்ன யாரு?
சரிப்பா, கேள்வியா கேக்குறிய, நீ வந்தா என்ன செய்வ அதானே கேக்குறீங்க. கரெக்ட், கேட்கணும். மக்களோட அடிப்படை தேவைகளை தீர்க்கிறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வேலையே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு. தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஆமாங்கண்ணா, நீங்க என்னென்ன பண்ணுவீங்க? வேனுக்குள்ள உட்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுவீங்க. அப்படியே உங்களை பார்க்க வெக்கமே இல்லாம தற்கொலை பசங்க பின்னால ஓடி வருவாங்க. அதுல நிறைய பேர் உங்க எமனேர் வாகனமான அந்த பஸ்ல அடிபட்டு விழுவாங்க, அதையும் கண்டுக்கிட மாட்டீங்க. அப்படியே நிறைய தற்கொலை உங்களை பார்க்க பின்னால ஓடி வருவாங்க. அந்த கூட்டத்துல ஒரு 4 பேர் மிதிப்பட்டு செத்து போவான், அதுக்கும் கொஞ்சம் கூட வருத்தம் தெரிவிக்க மாட்டீங்க, மன்னிப்பும் கேட்க மாட்டீங்க.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
செத்து போனவங்களுக்குள்ள உங்க பணியூர் வீட்டுக்கு வர சொல்லி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவங்களுக்கு ஆறுதல் சொல்வீங்க. இந்த விக்கிரவாண்டி மாநாடு, இந்த திருச்சி மாநாடு, மதுரை மாநாடு, அடுத்து கரூர், இப்ப இந்த சேலம் மாவட்ட பரப்புரையில இறந்து போன அந்த சுராஜுங்கிற மனிதரோட சேர்த்து கிட்டத்தட்ட இப்ப ஆஃப் செஞ்சுரி அடிக்க போறாரு நம்ம தளபதி அண்ணா.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இதுதான் நம்ம தளபதி அண்ணா அரசியலுக்கு வந்த பிறகு இவர் செஞ்ச மகத்தான சாதனை. இந்த அளவுக்கு சாதனை பண்றதுக்கு இவர் யாருக்குங்க தில்லு இருக்கு? டிஎம்கேக்கு இருக்கா, பிஜேபிக்கு இருக்கா, ஏடிஎம்கேக்கு இருக்கா? அதானா நீங்க செஞ்சதை நாங்க அவ்வளவு கண் கூட பார்த்திருக்கோமே.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
Dear teachers and professors, don't feel trouble for typing your school question papers and study materials. We provide online DTP services for reducing your hard work in Hindi, Tamil, Malayalam, and English languages in your favorite fonts, like public exam question papers to make our students feel appear in public exams.
And relief from headache, back pain, and eye pain. After contacting us, you no need suffer. Feel relaxed, comfortable, and no pain. Now you can spend time with your family. Now everything through online. Feel comfortable and relax. Okay. Get ready for ply your orders. Talk to us. Sri Lakshmi Graphics. WhatsApp number +91 979162426 2. Email srilakshmialepi@gmail.com. Thank you for watching this advertisement.
ஆவோ ஆவோ.
அடுத்து நம்ம தளபதி அண்ணாவுடைய பிரச்சார பீரங்கி ராஜமோகன் சொல்றதை கேளுங்க.
நீங்க போடுற இந்த 1000 2000 5000 கணக்கையெல்லாம் மக்கள் வாங்கி அவங்க பணம் உள்ள வச்சுக்கிட்டு 5 ரூபா விசிலுக்கு ஓட்ட போட்டு கோடிக்கணக்கான வாக்குகளை கொடுக்க போறாங்க.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நான் தானே நம்பிட்டேன். வா.
5000 ரூபா 6000 ரூபாய் கணக்குல விட்டுருங்க. சரி, கணக்குல விட்டுருவோம். ஆனா இவங்கள முதல்ல அந்த 1000 ரூபாய் மதிப்புள்ள அந்த ஜனநாயகன் படத்தோட டிக்கெட்டை ஃப்ரீயா தர முடியுமான்னு கேளுங்க. அதுக்கப்புறம் இவங்க டிஎம்கே குறை சொல்லலாம். ஆக்சுவலா இவங்க சொன்னது சரிதான். கரெக்டா சேலம் மாநாடு நடந்தது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பிப்ரவரி 13ஆம் தேதி. அன்னைக்கு காலையில தமிழ்நாட்டு மக்களோட அக்கௌண்ட்ல 5000 ரூபாய் ஏறி இருக்கு. ஆனா வெளியில கேட்டா எலெக்ஷன் ரூல்ஸ் வந்துட்டா மக்கள் கணக்குல அமௌண்ட் போட முடியாது. 14ஆம் தேதி 15ஆம் தேதி second Saturday and Sunday bank leave. அதனால தான் வெள்ளிக்கிழமை காலையில அடிச்சு பிடிச்சு போட்டோம்னு சொன்னாங்க இந்த டிஎம்கே காரங்க. அப்ப அவங்க உண்மைக்கே பயந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
அது உண்மைதான். ஏன்னா 1967 மக்களுக்கு அருமையா சேவையாற்றின காமராஜரே இப்படி ஒரு சினிமா நடிகரை வச்சு இந்த டிஎம்கே தோற்கடிச்சாங்களோ, அதே டிஎம்கேவை அதே நடிகர் 1977 தோற்கடிச்சார் இல்லையா? அந்த காட்சியில அந்த டிஎம்கே கணக்கு வந்துட்டு போமா இல்லையா?
எல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா?
அது வாஸ்தவம் தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பத்தி டிஎம்கே காரங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்து என்ன காமராஜர் மாதிரி அருமையான ஒரு சிஎம் நாட்டு மக்களுக்கு என்ன நிறைய நல்லது செஞ்சாலும் சினிமா நடிகர்னு ஒருத்தர் வந்துட்டா போதும், தமிழ்நாட்டு மக்கள் அவங்க பின்னாடி தான் போவாங்கிற பயம் டிஎம்கேக்கு நிறைய இருக்கு. அதுக்காக விஜய் எம்ஜிஆர் ஆக முடியுமா? தமிழ்ல ஒரு செய்யுள் பாட்டு இருக்கு, நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படின்னு. அந்த மாதிரி தான் விஜய் தன்னை எம்ஜிஆர் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா விஜய்க்கும் தெரியல, அவரை சுத்தி இருக்கிற ராஜமோகன், ஆதவ், புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களுக்கும் தெரியல விஜய் ஒரு டம்மி பீஸ்ன்னு.
என்ன பாஸ் 3 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா?
இந்த அரண்டவங்கனுக்கு இரண்டதான் பேய்ங்கிற மாதிரி இவங்களுக்கு என்ன தடை வந்தாலும் அதுக்கு காரணம் டிஎம்கே தான். ஜனநாயகன் படத்துக்கு தடை வந்துருச்சா அதுக்கு டிஎம்கே தான் காரணம். சிபிஐ அண்ணாவை விசாரணைக்கு கூப்பிட்டுருச்சா அதுக்கும் டிஎம்கே தான் காரணம். இப்படி எல்லாத்துக்கும் டிஎம்கே தான் காரணம்னு இவங்க தான் டிஎம்கே பார்த்து பயந்துகிட்டே இருக்காங்க. அப்ப tvk பார்த்து டிஎம்கே பயப்படுது, டிஎம்கே பார்த்து டிவிகேவும் பயப்படுது. அது நல்லா தெரியுது.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது.
இந்த நேரத்துல இந்த ராஜபோக மனுஷன் இந்த ஒரு தருணம் அந்த தருணம்னு கரூர் சம்பவத்தை ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசி நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்காரு.
இந்த தருணம் அந்த தருணம்.
ஏ பசங்களா, இன்னொரு ரவுண்ட் போலாமா?
உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு ரவுண்டு போலாம்னா நான் சொல்றேன்.
நீங்க போடுற இந்த 1000 2000 5000 கணக்கையெல்லாம் மக்கள் வாங்கி அவங்க பணம் உள்ள வச்சுக்கிட்டு 5 ரூபா விசிலுக்கு ஓட்ட போட்டு கோடிக்கணக்கான வாக்குகளை கொடுக்க போறாங்க.
எலெக்ஷன் கமிஷனே ஓட்டை போட்ட விசில தான் tvk சின்னமா கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே ஓட்டை போட்ட விசில எத்தனை தடவை தான் மறுபடியும் மறுபடியும் ஓட்ட போடுறது? அப்புறம் எப்படி 5000 ரூபாய் வாங்கிட்டு டிஎம்கேக்கு நாமத்தை போட்டு tvk ஓட்டை போட்டு டிஎம்கே கதையில விசில ஊதுறது? அந்த மறுபடியும் மறுபடியும் ஓட்ட போட்ட விசில சத்தமே வராதே. இல்ல தலைவன் தான் தற்கூரியா இருக்காருன்னு பார்த்தா கூட இருக்கிற பிரச்சார பீரங்கிலும் தற்கூரியில தான் இருக்காங்க.
இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த 2 வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து 30% தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா?
என்ன கொடுமை சரவணன்.
அண்ணா, நீங்க அரசியலுக்கு வந்த 2.75 வருஷத்துல இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிற 30% வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப கம்மிண்ணா. அண்ணா, இந்த நேரத்துல உண்மைக்கே நீங்க நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய லீடரா இருந்தீங்கன்னா 60% மேல இப்ப உங்களுக்கு ஓட்டு வங்கி இருந்திருக்கும்னா, இந்த 60% ஓட்டு வங்கி அன்னைக்கு 1996 ரஜினிக்கு இருந்தது. ஏன்னா அவர் அன்னைக்கு ஆளுங்கட்சியான அதிமுகவை சினிமால பேசல, தைரியமா வெளியில நேரடியா பேசினார், தைரியமா பத்திரிகைகள்கிட்ட பேசினார், டிவி சேனல்கள்ல பேசினாரு, தைரியமா அன்னைக்கு உள்ள சிஎம் ஜெயலலிதா முன்னாலே பேசினாரு. சோ அவருக்கு அந்த 60% ஓட்டு வங்கி இருந்துச்சு. அவருக்கு முன்னால எம்ஜிஆருக்கு 70% மேலே ஓட்டு வங்கி இருந்தது. ஏன்னா ரஜினி உங்களை மாதிரி எடப்பாடி காலில் விழுகவும் இல்ல, ஜெயலலிதாவோட எஸ்டேட்ல கூர்க்கா வேலை பார்க்கவும் இல்ல. அதே மாதிரி எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை டிஎம்கே காரங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்னு பயந்து போய் அவர் கருணாநிதி காலில் விழுந்து சரண்டர் ஆகல. இவங்கெல்லாம் தைரியமா தன்னுடைய எதிரிகளை எதிர்த்தாங்க. ஆனா நீங்க என்னடான்னா உங்க எதிரிகளை நேர்ல போய் பார்த்து என்டிடிவில விவாதம் பண்றதுக்கு பயந்து போய் என்டிடிவி காரங்களை உங்க வீட்டுக்கு வரவழைச்சு பேச வச்சிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் தில்ல பத்தி பேசுறதுக்கு 30% ஓட்டு வங்கி எனக்கு இருக்குன்னு பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னா, வெக்கமும் இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம். கிட்டத்தட்ட 70% மேல எம்ஜிஆருக்கு ஓட்டு வங்கி இருந்தது. அதோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த 30% ஓட்டு வங்கிங்கிறது ரொம்ப கம்மினா. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க கரூர்ல சம்பவம் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படியே ஒரு 30% பேர் இப்பவும் உங்களை நம்புறாங்கன்னா அந்த 30% பேர் உண்மைக்கே சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறாங்களான்னு எனக்கு தெரியலண்ணா. கரூர்ல இறந்த 41 பேர் நம்ம சகோதர சகோதரிகளுங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கான்னு தெரியலண்ணா. இப்படி 30% எங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிற நீங்க சொல்றது உங்களுக்கு வேணா பெருமையா இருக்கலாம்ண்ணா. ஆனா உண்மையான ஒரு தமிழனுக்கு மட்டுமல்ல, 41 பேர் இறந்ததுக்கு காரணமான ஒருத்தருக்கு 30% ஓட்டு வங்கி இருக்குங்கிறது தமிழ்நாட்டுக்கே ரொம்ப வெக்கம், அசிங்கம்னா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்த சொல்லி அழுகுறாங்கல்ல, அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல.
டெபினெட்லி.
கொள்ளை அடிக்கிறதுல எங்களுக்கு அனுபவம் இல்லதான், அதெல்லாம் எங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. இந்த கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நேரடியா சரண்டர் ஆகிறது, மறைமுகமா சரண்டர் ஆகிறது, இந்த மாதிரி அனுபவம் எல்லாம் நமக்கு இல்லதான்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆமாண்ணா, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு. ஒரு 41 பேரை கொலை பண்ண அனுபவம் இருக்கு. அண்ணா உங்களுடைய ஒவ்வொரு மூவி ரிலீஸ் ஆகும் போதும் 150 ரூபா வேல்யூல டிக்கெட் 1000 ரூபாய்க்கு பிளாக்ல வித்த அனுபவம் இருக்குண்ணா உங்களுக்கு. 41 பேர் மரண சம்பவத்துக்கு பிரஸ்காரங்க கேள்வி கேட்டப்ப விழுந்தடிச்சு ஓடின அனுபவம் உங்களுக்கு இருக்குண்ணா. என்டிடிவிக்கு பேட்டி கொடுக்கும் போது ஒவ்வொரு கேள்விக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்கார வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்டு கேட்டு பதில் சொல்லி அப்படியே வாய் குளறி ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி பேட்டி எடுத்தவரே பேட்டி எடுக்க வச்ச அனுபவம் உங்களுக்கு நிறைய இருக்குண்ணா. புலி படத்துக்காக வாங்கின வருமானத்தை மறைச்சதுக்காக கோர்ட்டு உங்களை 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்ட சொன்னப்ப அதை மறுத்து அப்பீலுக்கு போன அனுபவம் உங்களுக்கு நிறைய இருக்குண்ணா. அதே மாதிரி வெளிநாட்டுக்காரர் இம்போர்ட் பண்ணப்ப அதுக்கு டாக்ஸ் கட்டாம எஸ்கேப் ஆன அனுபவம் உங்களுக்கு நிறைய இருக்குண்ணா. அதனால உங்களுக்கு அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லையோ இல்லையோ, ஆனா அனுபவம் உங்களுக்கு நிறைய இருக்குண்ணா. ஒத்துக்கிறேன் நான்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஸ்டாலின் சார் எது எதுலெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா? முதல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பெண்கள் பாதுகாப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்துல அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம்
அண்ணா கேட்டது ரொம்ப கரெக்ட் தான். தமிழ்நாடு ஃபுல்லா அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அது இல்லை இது இல்லைங்கிறாரு அண்ணா. ஆனா தூய சக்தி அண்ணாட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க இதே பரப்புரையில என்ன சொல்லிருக்கீங்க?
உங்களோட இந்த ஊழல் ஆட்சியையும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க. 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தலையும் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு காரணம் நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான்.
கரெக்டா கட்டுவிட்டா.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் சார் விவசாயிகள் போராட்டம் நடக்குது? ஏன் சார் மீனவர்கள் போராட்டம் நடக்குது? ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது? தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது? இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இதெல்லாம் உங்க ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்றதுக்காக நடக்கிற போராட்டமா சார்?
டிஎம்கே தமிழ்நாட்டை 3 தடவை ஆட்சிக்கு வந்து ஏமாத்தி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஏற்கனவே 2 தடவை ஏமாத்தின டிஎம்கேக்கு 3வது தடவை ஓட்டு போடுங்கன்னு நீங்க தானே 2021 அசம்பிளி எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. அப்ப உங்களுக்கு இந்த டிஎம்கே ஏற்கனவே 2 தடவை தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தின சம்பவம் உங்களுக்கு தெரியலையாண்ணா?
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாண்ணா? சரி, தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்க எதிர்த்து கேக்குறீங்க. நீங்க அரசியலுக்கு வந்த முதல் வருஷத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது 2021 டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் மணிப்பூர்ல கலவரம் நடந்தது. போன 2024 ஜனவரி மாசம் கும்பமேளா நடக்கும்போது ரயில்வே ஸ்டேஷன் கூட்ட நெரிசல சிக்கி நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி தான். அப்ப ஏன்னா பிஜேபி எதிர்த்து நீங்க ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. சரி, அதெல்லாம் பழைய சம்பவம் விட்டுருங்க. சமீபத்துல திருப்பரங்குன்ற விஷயத்துல நீங்க பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஏன்னா சரி, மக்கள் பிரச்சனை விட்டுருங்க, உங்க ஜனநாயகத்துக்கு பிரச்சனை வந்தப்போ நீங்க பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவ்வளவு ஏன் உங்க பர்சனல் மேட்டர்ல தலையிட்டு த்ரிஷா வீட்டை விட்டு வெளியே வாப்பான்னு நயினார் நாகேந்திரன் கண்டிச்ச போவும் அப்பவும் நீங்க வாயை திறக்கவே இல்லையே. ஏன்னா உங்க கொள்கை எதிரி பிஜேபியை கண்டு காணாம இருக்கீங்க. இதுக்கு பேர் தான் நேரடியா சரண்டர் ஆகுறது அப்படிங்கிறது. ஓகே வாங்கண்ணா.
அவருடைய அண்ட புழுகு ஆகாச புழுகு என்ன தெரியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டுல எங்க போனாலும் கொட்டி கிடக்குதா. அப்படி அது உண்மைனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு? கோவை கல்லூரி பெண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு? பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட 1000க்கும் மேலான போக்சோ கேசுகள் ஏன் சார் பதிவானுச்சு? போதை பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு தாறுமாறா எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. வயலன்ஸ் எல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம். சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார். எங்க சார் போனார் அவரு?
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
சரி, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டிஜிபி எங்க போனாருன்னு கேக்குறீங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த மாதிரி இளவட்ட பசங்க சம்பவம் பண்றதுக்கு உங்களை மாதிரி ஹீரோக்கள் தானே காரணம். நீங்க தான் சினிமால இப்படி போலீஸ் எதிர்த்து பேசுறது, பப்ளிக்ல ரவுடித்தனம் பண்றது, ஹீரோயிசம் பண்றது, அப்படி இப்படின்னு பயங்கரமா மாஸ் பில்டப் பண்ணி இப்படி பண்ணாதான் ஹீரோன்னு இப்பெல்லாம் பசங்களை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கீங்க.
அப்புறம் உங்களை பார்த்தா அந்த பையன் பிஹேவ் பண்ணுவான். நீங்க இப்படி சினிமால ட்ரெயின்ல டான்ஸ் ஆடும்போது, ரவுடிகள் கூட கெத்தா பேசும்போது, சிவகாசி படத்துல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல பொதுமக்கள் முன்னால ஹீரோயின் கூட அவ அப்பா கண்ணு முன்னாலே அடாவடியா பேசும்போது அதெல்லாம் ரொம்ப இனிப்பா இருக்குது. ஆனா அதே மாதிரி சம்பவங்கள் இப்ப நேர்ல நடக்கும்போது மட்டும் கசக்குதோ, போலீஸ் மேல குற்றம் சொல்ல தோணுதோ? முதல்ல நான் எம்ஜிஆர் நான் எம்ஜிஆர் மூச்சுக்கு 300 தடவை சொல்றேன். நீங்க என்னைக்காவது எம்ஜிஆரோட சித்தாந்தங்களை ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? அவரோட டைட்டிலாவது நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? எம்ஜிஆர் டைட்டில்களை பாருங்க. தாய் சொல்லை தட்டாதே, நீதிக்கு தலைவணங்கு, இன்று போல் என்றும் வாழ்க, பல்லாண்டு வாழ்க அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவா தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காரு. அதை என்னைக்காவது நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? சரி, டைட்டில விடுங்க. எம்ஜிஆர் தன்னோட படங்கள்ல சிகரெட் பிடிக்க மாட்டாரு, மது அருந்த மாட்டாரு. ஆனா நீங்க படத்துல அப்படியா இருக்கீங்க. சினிமால நீங்க வாயை திறந்தா நிறைய வார்த்தை கெட்ட வார்த்தை தான். சினிமால நீங்க வாத்தியாரா நடிச்சாலும் மது குடிச்சுக்கிட்டே தான் காலேஜுக்கு வர்றீங்க. ரொம்ப வன்முறையான காட்சிகள் வைக்கிறீங்க. பெண்களோட பின்னால கை வச்சு டான்ஸ் ஆடுறீங்க. அப்புறம் ரொம்ப ரத்தம் தெரிக்கிற வன்முறையான காட்சிகள் வைக்கிறீங்க. அப்ப உங்களை மாதிரி ஆட்கள் படத்தை பார்த்தா இன்றைய இளைஞர்கள் கெட்டு போறாங்க. அப்புறம் போலீஸை குறை சொல்லி என்னென்ன பிரயோஜனம்? முதல்ல நீங்க சொசைட்டிக்கு நல்ல கருத்துக்களை சொல்ற படம் எடுங்கன்னா அப்புறம் மத்தவங்களை நீங்க குறை சொல்லலாம். உண்மைக்கு நீங்க சினிமா விட்டு போறது ரொம்ப நல்லதுண்ணா. இல்ல இன்னும் படத்துக்கு படம் 10 கெட்ட வார்த்தை சீன், 5 தண்ணி அடிக்கிற சீன், 4 சிகரெட் பிடிக்கிற சீன், 6 ரத்தம் தெரிக்கிற வன்முறை காட்சிகள்னு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை கண்டிப்பா ரத்த வெறி பிடிச்ச ஃபீல்டா மாத்திருப்பீங்க. அதுக்காக சினிமா விட்டு போறதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னா, இப்படிப்பட்ட சீன்களை நடிக்கிற நீங்க நாளைக்கு சிஎம்மா வந்தாலும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? டேய், நம்ம சிஎம்ஏ அந்த படத்துல போலீஸை தூக்கி போட்டு அடிக்கிறாரு, குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறாரு, பொண்ணுங்க உடம்பு மேல கண்ட இடத்துல கை வைக்கிறாரு, அப்ப நம்மளும் நம்ம சிஎம் மாதிரியே பண்ணுவோம்னு பசங்க நாளைக்கு உங்களை ஃபாலோ பண்ண தானே செய்வாங்க. எம்ஜிஆர் என்னைக்காவது இப்படி பண்ணியிருக்காரா? அப்ப நீங்க எப்படி தமிழ் சினிமா விட்டு ஒதுங்கி இருக்கிறது தமிழ் சினிமாவுக்கு நல்லதோ, அதே மாதிரி நீங்க அரசியலை விட்டு ஒதுங்குறதும் தமிழ்நாட்டுக்கே ரொம்ப நல்லதுங்கண்ணா.
நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
ஏன் இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது, கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது, கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது. இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள், பேசின விஷயங்கள், எதை எதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது. இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா?
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकड़ा है, ये है लाइफ है.
அண்ணா, நன்றியை பத்தி நீங்க பேசாதீங்கண்ணா. நன்றியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைண்ணா. சட்டத்தை பத்தி படம் எடுத்த உங்க அப்பாவே விட்டு படம் எடுக்க வச்சு கடைசியில அவரே அம்மாவே இப்படி ஈஷா மையத்துக்கு துரத்தி விட்டுருக்கீங்க. உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த கேப்டன் விஜயகாந்தோடைய மகன் ஒரு படத்துல உங்களை கேமியோ ரோல்ல நடிக்க கூட்டப்ப நடிக்க போகாதது மட்டும் இல்லாம அவர் படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நீங்க போகவே இல்லை. ரஜினியுடைய ஏகலைவ சிஷியன் அவர் பெயரை சொல்லி வளர்ந்த நீங்க, அவருடைய ஸ்டைல்களை காப்பீடிச்சு வளர்ந்த நீங்க, கடைசியில அவர் பதவிக்கே அவர் ஆசைப்பட்டு அவர் கூட போய் தகராறு பண்ணிருக்கீங்க. அதனால உங்களுக்கெல்லாம் நன்றியை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லைண்ணா. ஓகேண்ணா, இதுக்கு மேல அந்த வீடியோ இன்னும் நான் மேல கொண்டு வர்றதுக்கு எனக்கு சக்தி இல்லை, எனக்கு திராணி இல்லைண்ணா. உங்களை நம்புற மக்கள் வேணா தற்கூரிகளா இருக்கலாம், ஆனா நாங்க அப்படி கிடையாதுண்ணா. இதோட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம்ண்ணா. வணக்கம்ண்ணா. அண்ணா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கண்ணா. மறக்காம நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கண்ணா. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கண்ணா. அதோட ரொம்ப முக்கியமா என்னோட இந்த SLM entertainment channel மட்டும் இல்லாம என்னோட இன்னொரு SLM education சேனல்ல TNPSC, UPSC, RRB, SSC exam எழுதுற மாணவர்களுக்காக ஜிகே கொஸ்டின்லாம் வார வாரம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கான லிங்கை நான் கமெண்ட் பாக்ஸ்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்னா அதையும் நம்ம மாணவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அந்த சேனலையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கண்ணா. ஓகேண்ணா, பைண்ணா, தேங்க்யூண்ணா.